ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம் வாழைப்பூவில் ஒரு வடை செய்கிறது செஞ்சுருக்கேன் பாருங்கள் வாழைப்பூ வடை எவ்வளோ கிறிஸ்பியாக வந்ததுங்க இதோட லிங்க் உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன் அப்புறம் வாழைத்தண்டு தயிர் பச்சடி அதுவும் செஞ்சு ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன் அதோடய லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்கள் வீட்டு சமையல் என்னென்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி தான் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் இப்போ குக்கரில் வச்சு அரிசி பருப்பு சாதம் சேலம் சொல்லுறது இது ரொம்ப ச ஃபேமஸுங்க சின்ன வெங்காயம் நிறையா போட்டு செய்கிறது அரிசி பருப்பு சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பூண்டு சின்ன வெங்காயமெல்லாம் போட்டு செய்கிறது இப்போ சாதமும் ரெடி ஆகிடுச்சி நல்லா குழையாமல் நல்லா உதிரியாக சூப்பராக கிடச்சிருக்கு அரிசி பருப்பு சாதம் இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மெனு மத்தியானம் மெனு அரிசி பருப்பு சாதம் கிறிஸ்பியான வாழைப்பூ வடை வாழைத்தண்டு தயிர் பச்சடி இப்போ இதை எப்படி சர்வ் பண்ணுறேன்னு பாருங்கள் ஒரு கட்டில் வாழைப்பூ வடை நல்லா கிறிஸ்பியான வாழைப்பூ வடையும் வச்சு தயிர் பச்சடியும் பக்கத்துலேயே வந்து சர்வ் பண்ணிடணும் இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க வாழை மரத்துலேருந்து கிடைக்கிற அத்தனையுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது தயிர் பச்சடியும் இப்போ இந்த வந்து அரிசி பருப்பு சாதம் நல்லா சுட சுட அரிசி பருப்பு சாதம் ஆனியன் வெங்காயம் தாளிப்பு வடகம் போட்டு செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ வாழைப்பூ வடையும் நல்லா கிறிஸ்பியாக இருந்ததுங்க அந்த சாப்பாட்டுக்கு தொட்டு கொடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இது மாதிரி போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எங்கள் வீட்டில் அடிக்கடி இது மாதிரி அரிசி பருப்பு சாதம் வாழைப்பூ வடையெல்லாம் செய்வோம் வாழைத்தண்டு இது மாதிரி சுத்தம் பண்ணி வாழத்தன்று சுத்தம் பண்ணுற வீடியோவும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் இது இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்